நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பாப்புலர் கார்ஸில் நம்ம பார்த்துருக்கிற வண்டி நிறைய பேர் கேட்கக்கூடிய ரெனால்ட்டில் ட்ரைபர் ஒரு seven seater vehicle R X L local ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது, தென்காசி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. A C, power steering, power windows, dual airbag, A B S எல்லாத்தோட வந்து வருது. இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வருது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா மட்டும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு வந்து கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரரூவா சொல்லியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், ரேட்டை இன்னுமே குறைக்கலாம். ஸோ குறைச்சி பேசி உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு டு அஞ்சரை வரைக்கும் கிடைக்கும். ஒரு செவன் சீட்டரில் பெட்ரோலில் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. டொயோட்டோ இனோவா கிறிஸ்டா இன்னைக்கு பாப்புலர் காசில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. தென்காசி மாவட்டம் சிவபுரம் பக்கம் வந்து இவங்களோட ஷாப் லொக்கேஷன் ஆயிருக்கு. லோக்கல் நம்பரில் இருக்குது, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி two point four G type Innova. உங்களுக்கு வி டைப்பில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்து வரும். ப்ளஸ் செட் டைப் மாதிரி உங்களுக்கு ஆல்ட்ரேஷனும் ஃபுல்லாக வந்து நிறைய வந்துருக்கு. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. பதினாறு லட்ச ரூபா வரைக்கும் லோனே வந்து பண்ணிக்கிற முடியும். நாலு டயருமே புத்தம் புது டயர். இன்டீரியரில் A C, power steering, power windows, touch screen set, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்க்குற லொக்கேஷன் நம்ம பாப்புலர் கார்ஸ். இந்த வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதை பற்றி ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஒரு சிங்கிள் அளவு கூட ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி வேணும்னா நம்ம பாப்புலர் கார்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அடுத்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட்டில் ட்ரைபர் இருக்கான்னு சொல்லிட்டு, அதுவும் சில்வர் கலரில் சூப்பரான கண்டிஷனில் வந்திருக்கு. டிஎன் நாற்பத்தஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன், திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் எல்லாமே வந்து வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு ஒரு ஐம்பது டு அறுபது இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எழுபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்எக்ஸ்இ வேரியண்ட்டு. இந்த வண்டி பார்க்குற லொக்கேஷன் நம்ம தென்காசி மாவட்டம் சுயம்பரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம பாப்புலர் கார்ஸில் தான் பார்க்கணும். இன்டீரியர்லாம் பாருங்கள், டியூல் ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்து வந்துடும். வண்டியை நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்கும். பாப்புலர் கார்ஸ் பொறுத்தளவுக்கு நிறைய சிங்கிள் ஓனர் வண்டி வந்து அப்டேட்டில் வந்து பண்ணிகிட்டே இருக்கும். வாக்ஸ் வாகனில் போலோ பற்றி தான் இன்றைக்கி நான் அப்டேட்டில் பார்க்க போகிறோம். நம்ம பாப்புலர் கார்ஸில் ஒரு பாப்புலரான கார்னு சொல்லலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, ஐசிடி டியூனிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டியூனிங் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்கில் செலவாகும். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இம்போர்ட்டட் அலாய் வீல்ஸ் வித் டயரோட வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி பேக் சைடில் இருந்து இன்டீரியர் இருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆறேகால் லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ கொடுத்துருவாங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், லேட்டஸ்ட் லுக்கில் இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். வண்டி பார்க்குற லொக்கேஷன் நம்ம பாப்புலர் கார்ஸ் இருக்குது. முழு வீடியோ நம்ம யூடியூப் சேனல் இருக்குது. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து வாங்கிக்கோங்க. லேட்டஸ்ட்டான கார்கள் எல்லாமே எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட், டச்சப், கிளாஸ் மாறுறது அந்த மாதிரி எந்த இஷ்யூமே இல்லாமல், அடிப்பட்ட வண்டி இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பாப்புலர் கார்ஸை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா single owner and double owner இந்த கண்டிஷன் வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் இங்கே வந்து மேக்ஸிமம் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் இந்த ஷாப்புக்கு நேரில் விசிட் பண்ணியிருக்கோம். இதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கோம். இனோவா பண்ணியிருக்கோம், ட்ரைபர் பண்ணியிருக்கோம், வாக்ஸ்வாகன் போலோ பண்ணியிருக்கோம், ஈகோ பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய வண்டிகள் வந்து இருக்குது. அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள், அங்கே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக இந்த பொங்கல் மற்றும் நியூ இயர் ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எங்கேருந்து வண்டி எடுத்தாலும் சரி, டீசல் அப்படின்னா பெட்ரோல் எல்லாமே வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துறாங்க. ரேட்டெல்லாம் பேசி முடிச்சுட்டு இந்த ஆஃபரையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க.